ஸோ பிக் பாஸ்ல நிறைய விஷயங்கள் முரண்பாடான கருத்துக்கள் ஒரு பக்கம் உலா வந்துட்டு இருக்கு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் விஜய் விஷால் சௌந்தர்யா கிட்ட மன்னிப்பு கேட்டாரு தெரியும்ல, அந்த மேட்ருக்கு மன்னிப்பு கேட்டிருக்கார். அது ஒரு பக்கம். ஜாக்லினுக்கு ஒரு அப்ரிசியேஷன் விஜய் சேதுபதி கொடுத்திருக்கார். அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நாளைக்கு இன்னைக்கு ஒரு டாஸ்க் வரப்போது நான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த போகி பண்டிகை அப்ப நீங்க எந்த நெகட்டிவிட்டியை நீங்க காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த வீட்டுக்குள்ள நீங்க பண்ண தப்பை எது இது பண்ணணுன்ற மாதிரி மேபி அடுத்த ப்ரோமோவை கூட வரலாம். ஓகே, அதுல விஜய் விஷால் பெரிய பிளண்டர் மிஸ்டேக் ஒன்று பண்ணார்ல, சௌந்தர்யா பத்தி பேசினார்ல, அந்த விஷயத்தை ஓப்பனா உடைச்சு சௌந்தர்யா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டிருக்கார், சாரி கேட்டிருக்கார். இது வரைக்கும் அவர் பல வாட்டி கேட்டிருக்கார். ஆனா உண்மையான விஷயத்த சொல்லி கேட்டிருக்காரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அது இன்னைக்கு நடக்கும் அப்படின்னும் போது சூப்பர் விஷால், பரவாயில்ல, அதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும், உண்மையை ஒத்துக்கிட்டு சாரி கேட்கறதுக்கு ஒரு மனநிலை வேணும். அது விஷால் கிட்ட இன்னைக்கு வரும் அப்படின்றது சொல்லிக்கிறேன். அடுத்து யாருன்னா ஜாக்லின். ஸோ ஜாக்லின் மாதிரி எதா இருந்தாலும் ஓப்பனா பேசுங்க, எதுக்குங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, ஸோ வெளிப்படையா பேசுங்க அப்படின்னா மாதிரி ஜாக்லினுக்கு ஓப்பனா ஒரு அப்ரிசியேஷனுமே விஜய் சேதுபதி கொடுத்துருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அது எபிசோட்ல கட் பண்ணுவானுங்களா தூக்குவானுங்களான்னு தெரியாது, நமக்கு ஷோ போய் பார்த்துட்டு வந்தவங்க சொன்ன தகவல். ஸோ இதையும் ஓப்பனா பாராட்டியிருக்காங்க. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அதையும் நான் அவங்க கிட்ட கன்வே பண்ணிடுறேன். ஓகே, இது ரெண்டு. அதுக்கப்புறம் சிம்பிள் எனக்கு ரெண்டு மூணு எனக்கு என்னன்னா கான்ட்ரடிக்ட் ஆகுது. ஓகே, விஜய் சேதுபதியோட கான்ட்ரடிக்ட், பிக் பாஸோட கான்ட்ரடிக்ட் ஆகுது. அது எல்லாத்தையும் நீங்க என்னன்றது உங்ககிட்ட நான் விட்டுறேன். அதை நீங்க எப்படி தேர்ந்தெடுத்துக்கணுமோ தேர்ந்தெடுத்துங்க மக்களே. ஃபர்ஸ்ட் பிஆர் டாபிக்கை யார் மக்களை ஆரம்பிச்சது? பிஆர் டாபிக்கை இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஆரம்பிச்சது யார்? பிக் பாஸ் டீம் தானே. பிக் பாஸ் டீம் என்ன சொன்னாங்க? யார் அதிகமா பிஆர் வச்சு பயங்கரமா ப்ரொமோட் பண்றாங்க, ஹெவி ப்ரொமோஷன் யார் பண்றான்ற டாபிக்கை கொண்டு வந்தது பிக் பாஸ் டீம். எப்படி பிக் பாஸ் டீம் தான் அதை கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வந்து இந்த டாபிக்கை பேச விட்டது யாரு? கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் பேசுனது வெளியே யார் ஹெவியா ப்ரொமோஷன் நடந்திருக்கு இந்த இதுவை வந்து அவங்க கெஸ்ட் பண்ணி யாரை சொல்றாங்க அப்படின்னு சொல்ல விட்டுட்டு அவங்க கொடுத்த டாஸ்க் எப்ப எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தானே அந்த டாஸ்க் வச்சாங்க. பிக் பாஸ் டீம் எதுக்கு வச்சாங்க? ஒருத்தரை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் அந்த டாஸ்க் வச்சாங்க. இந்த மனநிலை இருக்கு அப்படின்றது எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வச்சாங்க. அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு எதுக்கு வீக்கெண்ட்ல வந்து கன்க்ளூஷன் கொடுத்தாங்கன்னே எனக்கு புரியலையே. நீங்களே அதுக்கு நீ ஒண்ணுமே பண்ணாம இருந்திருக்கலாமே. நான் என்ன கேட்கிறேன், நீங்களே வெடியை குண்டு வைப்பீங்களா, நீங்களே அந்த குண்டை எடுப்பீங்களா, அப்புறம் அது வெடியை வச்சது எதுக்கு, எடுத்தது எதுக்கு அப்படின்றது எனக்கு சுத்தமா புரியல. Seriously I can't understand. எனக்கு எதனால அப்படின்ற காரணம் நான் யோசிச்சு பாக்குறேன். அடே நீங்க தான்டா வச்சீங்க பிஆர் டாபிக்க, அதை எடுத்து நீங்களே எடுக்கிறீங்களே, என்ன கதை இது? என்ன நாங்க இப்ப இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது ஒண்ணு. இப்ப இந்த மாதிரி பண்ண போறீங்கன்னா அந்த டாபிக்கே வைக்காம இருக்கலாமே. நீங்க இப்படி பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சா அதுக்கு மார்னிங் ஆக்டிவிட்டி வேற என்ன, யார் மிக்சர் சாப்பிட்றா, யார் வந்து ஒண்ணுமே பண்ணாம இருக்கான்னு டாபிக் வச்சுட்டு போறது, இல்ல வேற யார் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி வெஸ்ட் போறது. அந்த மாதிரி வெஸ்ட் போகாம நீங்களே பிஆர் டாபிக் ஓப்பன் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ண வைப்பீங்களா, நீங்களே வந்து அப்பெல்லாம் இதுல என்ன முடிப்பீங்களா என்ன, அப்புறம் எதுக்கு அதை ஓப்பன் பண்ண எதுக்கு முடிக்கணும்னு போது எனக்கு புரியல. அவங்களோட இன்டென்ஷன் இதுல என்ன இருக்குன்னு எனக்கு சுத்தமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. உங்களுக்கு எதனா புரிஞ்சுக்குதான்னு பாருங்க. இது மொதல் கான்ட்ரடிக்ஷன். ஓகே, கான்ட்ரடிக்ட் ஆகுது. ரெண்டாவது, விஜய் சேதுபதி சார் அவர்கள் போன வாரம் ராணுவுக்கு என்ன சொன்னாரு? கைத்தட்டல என்ன ராணுவ ஆள் செட் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி, நீங்க வெளியே என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க, என்ன மாதிரி ரீதிகள்லாம் பண்றீங்க எங்களுக்கு தெரியும் ராணுவ அப்படின்றத பேசினாரு. அப்ப அது தெரிஞ்ச விஜய் சேதுபதி சாருக்கு இது தெரியலையா? அப்ப அந்த இடத்துலயுமே அதை பிஆர் தான் மீன் பண்ணாரு. எப்படி அந்த இடத்துலயுமே ஒரு மீனிங் பிஆர் குரூப் தான், வெளியே இப்படிதான் நடக்குது, பிஆர் இப்படிதான் நடக்குதுன்னு ராணுவ மீன் பண்ணி சொன்னார் பல விஷயங்களை. இப்போ வீட்டுக்குள்ள வந்து இந்த ஒரு டாபிக் ஒண்ணும் போது அங்க ஒண்ணு சொல்லிட்டு இங்க வந்து இப்படி சொல்லும் போது எனக்கு கான்ட்ரடிக்டா இருக்கு. அப்ப அந்த டைலாக் அந்த இடத்துல சொல்லியிருக்க கூடாதுல்ல. அப்போ ராணுவுக்கு அந்த இடத்துல பதிவு பண்ணிருக்க கூடாது, நீங்க அப்படி பேசிருக்க கூடாது. நீங்க வெளியே போய் என்ன வெளியே என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்க எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அப்ப இங்க வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணும்போது எனக்கு கான்ட்ரடிக்ட் ஆகுது. அப்ப அந்த இடத்துல நீங்க சொல்லிருக்க கூடாது. அப்ப அது உண்மையா இது உண்மையா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி வருது மக்களே. அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட விவாதத்துல எடுத்துட்டு போய் விட்டுறேன். ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, சோ இந்த வாரம் விஜய் விஷால் எதுக்கு காப்பாத்துனாங்கன்னு உங்களுக்கே தெரியும், பார்த்திருப்பீங்க. அவரை எடுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர வைத்து ப்ரொமோஷன் பண்றதுக்கு தான். ஏன்னா விஜய் விஷால் வீட்டுக்குள்ள வச்சிருந்தா ஒரு க்ளோஷர் கிடைக்கணும். ஏன்னா அடுத்து தர்ஷிகா வேற போஸ்ட் போட்டிருக்காங்க, விஜய் விஷாலை வந்து 4 கேள்வி நறுக்குன்னு கேட்கணும். எப்படி 4 கேள்வி நறுக்குன்னு கேட்கணும் இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டாங்க, கூட்டு வந்து கேட்கறதுக்கு விஜய் விஷாலை வச்சு அங்க தர்ஷிகா விஜய் விஷால் நாளை பாருங்க கண்டென்ட் அப்படின்ற மாதிரி நாளைக்கு காலைல ப்ரோமோ வரும் பாருங்க, எல்லாரும் பரபரப்பா போய் சேனலை பார்ப்பீங்க, டிஆர்பி ஏறும்ன்றது ஒண்ணு. அதே டைம்ல அன்சிதா வரணும், அன்சிதா மற்றும் தர்ஷிகா இப்ப என்ன நடக்க போகுது பரபரப்பில் அப்படின்ற மாதிரி இவங்க போஸ்ட் போட்டு அதுக்கு ஒரு டிஆர்பி ஏத்தணும். நல்லா பண்றீங்க சார், நீங்க நல்லா பண்றீங்க அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் வச்சு ஒரு கன்க்ளூஷன் கொடுத்து ஒரு டிஆர்பி பண்ணணுன்றதுக்காக தகுதி நிறைந்த ஒரு பர்சன்ஸை வெளியே தூக்கிட்டீங்க. ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப அவங்க இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க தெரியும்ல. இப்ப இதன் மூலியமா இப்படி வந்து பேசும்போது விஜய் விஷாலுக்கு ஒரு என்னப்பா அந்த பையன் அப்பாவியா இருக்கான், இவனை போட்டு அடிக்கிறீங்களேன்ற மாதிரி பேசி அவனுக்கு ஒரு ஐபி ஏத்துவாங்க ஒண்ணு. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாவோட இஷ்யூவும் வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணிட்டாப்ல. ரெண்டு. மூணாவது, அருண் வெளியே போயிருக்காருல, அருண் ஓட்டுலாம் யாருக்கு வரும்? விஜய் விஷாலோட ஓட்டு வரும். ஸோ அப்படியே விஜய் விஷால் 3 அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் ஓட்டை ஏத்துறதுக்கான முயற்சிகள் அப்படியே சூப்பரா நடந்துட்டு வருது. அழகா ஓட்டை புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவர் மேல தூக்கிட்டு வரலான்ற மாதிரி பிளான் போட்டிருக்காங்கன்றது கிளியர் கட்டா தெரியுது அப்படின்றது தான் நான் பாக்குறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.